இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் தலைப்பு வந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ அதனுடைய ஒரு பகுதியாக தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு. இஸ்லாமிய எழுச்சி என்பது பகல் கனவா அப்படிங்கிறது தான் தலைப்பு. இறுதி நூற்றாண்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ச்சியாக ஒரு 30-34 வீடியோ போட்டிருக்கோம். அப்போல்லாம் இந்த நூற்றாண்டு தாண்டி இந்த உலகம் வந்து இயங்க வாய்ப்பில்லை, அதோடைய முடிவில் என்ன நடக்கும் அப்படின்னா இஸ்லாமிய எழுச்சி ஏற்படும். ஒவ்வொரு முஸ்லீமும் அதை பற்றிய ஒரு அறிவு வச்சிருக்கணும், அதை பற்றிய ஒரு புரிதல் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் நம்முடைய அந்த தாவா வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ பெரும்பான்மை முஸ்லீம்கள் சிலர் இதை பற்றி ஒரு ஆய்வு கூட பண்ணுறதில்ல. மறுமை நாள் வந்து அவங்க ஒரு சப்ஜெக்டாகவே அவங்க எடுக்கிறதில்ல. சிலர் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு ஆதாரம்லாம் இல்லை, சும்மா இவன் வாய் வந்ததை அடிச்சுட்டு பேசுகிறான் அப்படிங்கிறாங்க. இப்போ இத்தனை நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஹதீஸ் மட்டும்தான், அந்த 1500 வருஷம் அப்படிங்கிற அந்த ஹதீஸ் மட்டும்தான் ஆதாரமாக இது வரைக்கும் காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள் quran இல் இருந்தே இது இறுதி நூற்றாண்டு தான் அப்படிங்கிறத புரியும் விதமாக இன்றைக்கி வந்து நிகழ்ச்சி வந்து இதை ரிலேட் பண்ணி தான் இருக்க போகுது. இஸ்லாத்தை மதமாக பார்ப்பவர்கள் ரெண்டு சாராராக பிரிக்கலாம். இஸ்லாத்தை வந்து தீனா பார்க்குற ஒரு கூட்டம், இஸ்லாத்தை மதமாக பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம். இப்போ இஸ்லாத்தை மதமாக பார்க்குறவங்க அவங்க எதையும் எதிர்பார்த்துட்டுல. மறுமை நாள் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, திடீர்னு வரும் தான் நம்பிட்டு இருக்காங்க. இந்த பால் கறந்துட்டு இருக்கும் ஒருத்தர் அப்படியே திடீர்னு வரும். ஒரு ரெண்டு வியாபாரிகள் வந்து அப்படி துணியை விரிச்சிட்டு வியாபாரம் பேசிட்டு இருப்பாங்க, அப்போ திடீர்னு வரும். இப்போ ஒரு டிஎன்டிஜே பள்ளிவாசலில் ஒரு தாய் கூட பயானா தான் சொன்னார், நீங்கள் நினைக்கிற மாதிரி தஜ்ஜால் வரணும், ஈசா nabi வரணும் அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்கிற. அதாவது ஒரு ஜமாத் ஏதாவது அபத்தமாக பேசுனா கண்டுக்காம எவ்வளோ இருக்கிறாங்க பாருங்க. அதாவது ரசூல்லா சொல்கிறது பொய்யா போகிறது கூட வாய்ப்பு இருக்குது, ஈசா nabi வராமலே கூட போயிடலாம், தஜ்ஜால் வராமலே கூட போயிடலாம், அதுக்கு முன்னாடியே மறுமை நாள் வந்துரும்னு சொல்லிட்டு அபத்தமான கருத்து தங்களுடைய ஜமாத்துடைய அஃபீஷியல் மெம்பர்ல இருந்துட்டு பேசுனா அதை எதிர்த்தும் அதை உணர்த்தியும் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, பாட்டுக்கு அமைதியாக கேட்டிருக்காங்க. நம்ம வந்து லாஜிக்கலாக பேசுனா கூட அது என்ன பண்ணுறாங்க, அது இல்லாஜிக்கல் அப்படின்றாங்க. இதுக்கு பேர் தான் ஃபிர்கா பரஸ்திங்கிறது, அதுக்கு பேர் என்ன தக்லீதுங்கிறது, இது மாதிரியான இது. அப்போ பொதுவாக அவங்களுடைய அந்த புரிதல் எப்படி இருக்குன்னா, இதான் இவங்க புரிதலே எப்படி இருக்குன்னா, அப்போ சுன்ன ஜமாத் புரிதல்லாம் சொல்ல வேணும், இவங்க அதுக்கும் மேலே அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய நம்பிக்கை பொதுவாக என்ன அப்படின்னா, மறுமைங்கிறது திடீர்னு வரும், ALLAH வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம சொன்ன கலிமாவுக்கு நமக்கு சொர்க்கம் கொடுத்துருவோம். யூதர்கள் 2வது அத்தியாயத்தில் 80 வசனத்தில் நம்பினாங்களே, நரகத்தில் வந்து சில நாட்கள் தவிர எங்களுக்கு நரக நெருப்பு தீண்டாது, எப்படியும் கடைசியாக களிமா சொன்னவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள்னு சொல்லிட்டு பெரும்பான்மை சமூகம் நம்பிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணுது, செய்ய வேண்டிய சில பணிகளை செய்யாமல் இருக்கு. இப்படி நம்புனா என்ன அப்படின்னா, நம்புனா மிகப்பெரிய இழப்பு இருக்கு. ஏன்னா மறுமையில ஜெயிக்கிறதுக்குன்ட்டு quran வைக்கக்கூடிய ஒரு சில நிபந்தனைகளை வந்து இவங்க வந்து மறுத்துறாங்க. அப்போ மறுமை நெருக்கத்தில் இருக்கு அப்படிங்கும்போது அந்த நிபந்தனைகள் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும், இன்னும் நம்முடைய ஒர்க்கை என்ன பண்ணணும், ஸ்பீடு பண்ணணும். இப்போ இந்த மாதிரியான ஒரு முரணான ஒரு நம்பிக்கை நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, செயல்படவே மாட்டீங்க. ஸ்பீடுங்கிறது ரெண்டாம் பட்சம், சுத்தமாக உங்கள்கிட்ட ஒரு ஆக்டிவிட்டிஸே இல்லாமல் போயிடும்.
அப்போ தீனுன்னு சொல்லக்கூடிய சாரார், அப்போ நான் தீனுன்னு சொல்லக்கூடிய நாம தான் என்ன பண்றோம்? இது விஷயம் islam வந்து முழு தீனு, இது வந்து முழு வாழ்க்கைக்குமான தீன். இதுல ஆன்மீகமும் இருக்கு, அரசியல் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, குடும்பவியல் இருக்கு, சமூகவியல் இருக்கு. அனைத்தும் அல்லாவின் உத்தரவுப்படி அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறத நாம சொல்றோம். இதற்காகத்தான் Allah தன் ரசூலையும் அனுப்புனா, அதன்படிதான் அவங்களும் வாழ்ந்து காமிச்சாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அடுத்ததா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை முழுமையாக நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட ரசூல். இதை quran ல அல்லாஹ் மூன்று இடங்கள்ல சொல்றோம். 48வது அத்தியாயத்துல 28வது வசனம், 9வது அத்தியாயத்துல 33வது வசனம், 61வது அத்தியாயத்துல 9வது வசனம். அப்போ இந்த மூன்று வசனங்களிலும் ரசூலுல்லாவுடைய மக்சதே பேசத், nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதற்காக ALLAH அப்பாயிண்ட் பண்ணா, எதற்காக அனுப்புனா, அவர் கொடுக்கப்பட்ட டியூட்டி என்ன அப்படிங்கறத இந்த மூன்று வசனங்கள்ல quran தெளிவுபடுத்துது. ஹுவல்லஸி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுஸ்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி வகஃபா பில்லாஹி ஷஹீதா. அவனே தன்னுடைய தூதரை நேரான வழியை கொண்டும் சத்தியமான மார்க்கத்தை கொண்டும் அதை எல்லா மார்க்கங்களை விட மேலோங்க வைப்பதற்காக அனுப்பி வைத்தான். இதற்கு அல்லாஹ்வே போதுமான சாட்சி ஆவான். இப்ப இதே வசனம் கொஞ்சம் மாறுதலோட அடுத்தடுத்த இதுல வரும். ஸோ ALLAH என்ன பண்ணா, தன்னுடைய தூதரை நேரான வழி கொடுத்து சத்திய மார்க்கம் அதையும் கொடுத்து அதை என்ன பண்ண சொன்னான், பிரச்சாரம் பண்ண சொல்லல, அதை எல்லா தீன்களையும் விட மேலானதாக அதை ஆகணும். அப்ப மற்ற தீன்களுக்கு மேலாக அதை ஆகிடணும் அப்படிங்கிறதுக்காக ALLAH அனுப்புனா. இது தீனுனா என்னங்கிற அந்த விளக்கம் நம்ம நிறைய நம்ம யூடியூப் சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய கொடுத்துருப்போம். அதை மறுபடியும் இங்க ரிப்பீட் பண்ண தேவையில்லை. தீனுங்கிறது முழுமையான வாழ்க்கை முறை. இப்ப இன்னைக்கு உலகம், இன்னைக்கு இந்தியா எந்த தீன்ல வாழ்ந்துட்டு இருக்கு? செக்யூலரிசம், கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீன்ல வாழ்ந்துட்டு இருக்கு. மதம் என்பது வேறு, தீன் என்பது வேறு. இன்னைக்கு வந்து ரஷ்யா வந்து எதுல வாழ்ந்துட்டு இருக்கு? அவங்களும் கேபிட்டலிசம்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அமெரிக்கால என்ன இருக்கு? செக்யூலரிசம் இருக்கு, கேபிட்டலிசம் இருக்கு. இதுதான் தீனா இருக்கு. இப்ப இன்னைக்கு உலகம் பூராவும் ஒரே தீன் தான் மெஜாரிட்டியா வாழ்ந்துட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கம்யூனிசம், கியூபாவிலையும் சைனாவிலையும் மட்டும், அதுவும் கூட அதோடைய அசல் வடிவத்துல இல்ல, அது வந்து அங்க என்ன தீன் நடைமுறையில இருக்கு, இந்த இது இருக்கு. அப்போ சட்டதிட்டங்கள் யாருடைய சட்டங்கள் செல்லுபடி ஆகுதோ அதற்கு பேர் தான் தீன். அப்போ nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது ALLAHவுடைய சட்டங்களுக்கு கீழ் அரபு தீபகற்பத்தை விட்டுட்டு போனாங்க. அங்க ஆன்மீகம் ALLAHவுக்கு இருந்தது, அரசியல் ALLAHவுக்கு இருந்தது, குடும்பவியல் ALLAHவுக்காக இருந்தது, பொருளாதாரம் ALLAHவுக்கு கீழ் இருந்தது. எல்லா கொள்கைகளுமே எதுவா இருந்தது? ALLAHவுடைய கட்டுப்படுதலுக்கு கீழ் இருந்தது. இதுல யாருக்காவது எந்த ஃபிர்காவுக்காவது மாற்று கருத்து இருக்கும் சொல்ல முடியுமா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் இருக்கும்போது இருந்த ஸ்டேட்டஸ், இதை பத்தி சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க என்ன தெரியுமா பண்ணலாம்? பிஜேவுக்கும் அபு அப்துல்லாவுக்கும் 1990ஸ்ல ஒரு விவாதம் நடக்குது. அப்ப வந்து அமீர்னா யாரு, அமீருக்கு மாறு செய்வதுன்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல விவாதம் நடக்குது. அப்ப பிஜே வந்து தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். quran islam சொல்லக்கூடிய அமீருங்கிறது, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அமீருங்கிறது அரசியல், பொருளாதாரம், ஆன்மீகம் அனைத்தும் கட்டுப்படக்கூடிய ஆட்சி தலைவரை தான் குறிக்கும். islam என்றாலே ஆட்சி தான் அவர் சொல்றாரு. islam என்றாலே ஆட்சி தான். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் விட்டுட்டு போனாங்கன்னாரு. இது என்னமோ மஹஷர்ல நின்னுட்டு அவர் சாட்சி ஷஹாதத் சொல்ற மாதிரி கேமரால வந்து நின்று ஷஹாதத் சொல்லிட்டு இருக்காரு. இதே தான் அல்ல மறுமையில இந்த கிளிப்பை போட்டு கேட்பான். இதுக்கப்புறம் இப்ப 2023ல எல்லாம் மாத்தி பேசுனீங்கல்ல, அப்ப எப்படி பேசுனீங்க, என்ன நிலைப்பாடு எடுத்தீங்க, எதை ஏன் எடுத்தீங்கிறது. அப்ப இதை அதிகம் வலியுறுத்தி நாம் பேச வேண்டிய தேவை இல்லை. இது எப்ப நடக்குங்கிறது தான் இன்னைக்கு சப்ஜெக்ட். புரியுதா? அல்லாஹ்வுடைய தீனு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மேலோங்கி இருந்துச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா முழு உலகத்துல இருந்துச்சா? இல்ல. ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் முழு உலகத்திற்கு அனுப்பப்பட்ட ரசூல், வெறும் ஒரு பகுதிக்காக அனுப்பப்பட்ட ரசூல் கிடையாது. அப்போ nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் இன்னும் கண்டினியூல இருக்கு. Mission is still going, mission is still on. அப்ப அந்த மிஷனை சுமந்திருக்கிறது யார்? யார் அதனுடைய பிரதிநிதிகள்? முஸ்லிம்கள். உம்மத்து மேல ரசூல்லா சொன்னாங்க. நம்ம 3 வாட்டி கையை காமிச்சாங்க, யாரெல்லாம் நீ பாத்துக்கோ, யாரெல்லாம் நீ பாத்துக்கோ, யாரெல்லாம் நீ பாத்துக்கோ, இந்த உம்மத்துக்கு தீனை கத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இவங்க போய் வேலையை பார்த்தாங்க, இவங்க போய் காலேஜில் படிச்சாங்க, இவங்க போய் டாக்டர் டிகிரி வாங்கினாங்கன்னா எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இவங்க போய் கட்டடங்களை எழுப்புனாங்க, அப்புறம் இவங்க நகைகளை திரட்டுனாங்க, அதுக்கப்புறம் இவங்க செல்வங்களை சாத்தினாங்கன்னா எனக்கு தெரியாது. நான் கொடுத்துட்டு வந்தேன், காமிச்சிட்டு வந்தேன். ஏன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சபாமலையில சொல்லியிருந்தாங்கன்னா வேற தீனுக்கு வேற அர்த்தம். அப்ப என்ன வெறும் பிரச்சாரம் தான் இருந்துச்சு. தீனை கொண்டு வந்து சேர்த்துட்டேனா அப்படின்னா ALLAH ஒருத்தன் அப்பவே சொல்லிட்டாங்களா இல்லையா? நம்ம தௌஹீத் அங்கேயே கம்ப்ளீட் ஆயிருச்சு. நம்முடைய வெர்ஷன் ஆஃப் தௌஹீத் இருக்குல்ல, அது சஃபா மலையிலேயே உங்களை எல்லாம் படைத்தவன் ஒருவன், நீங்கள் அனைவரும் பனியாதம் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு, கேம் ஓவர். ஆனா தௌஹீத் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க முழுமைப்படுத்தினாங்க? ஹஜ்ஜத்துல் விதால. சோ இதுல யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள்ங்கிறது உண்மை. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக தூதர் என்பதும் உண்மை. அதிலிருந்து உம்மத்துக்கு இந்த பொறுப்பு சாட்டப்பட்டது என்பதும் உண்மை. அப்ப இதை பற்றி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போயிருக்காங்க. உதாரணத்துக்கு முஸ்னத் அஹமதுல islam 360 பாத்தீங்கன்னா 5871வது ஹதீஸை நீங்க பார்க்க முடியும். பூமியில் இருக்கும் எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அது செங்கலால் ஆனதோ அல்லது குடிசையோ, islam அதில் நுழைந்தே தீரும். கண்ணியமானவர்கள் கண்ணியத்துடனும் இழிவானவர்கள் இழிவடைந்தும் வாழ்வார்கள். கண்டிப்பா உலகம் முழுவதும் islam நுழைந்தே தீரும்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது நடந்துருச்சா? நடக்கல. அப்புறம் எப்படி நடக்கும்? ஜிப்ரீலும் மீகாயிலும் வந்து இஸ்லாத்தை முழுமையா கொண்டு போய் சேர்ப்பாங்களா? இல்ல ரசூல்லாவுடைய ஃபாலோயர்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம மேல அந்த கடமை இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ அதே சமயம் இன்னொரு ஹதீஸையும் நான் ஆதாரமாக காட்டுறேன். சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிக்கக்கூடிய ஹதீஸ் இது வந்து இதுவும் முஸ்னத் அஹமதுல islam 360 போட்டீங்கன்னா 12885வது ஹதீஸ். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்ல ALLAH எல்லாம் வல்ல இறைவன் சந்தேகமே இல்லாமல் எனக்காக பூமியை சுருட்டி காண்பித்தான். அதன் கிழக்குகளையும் மேற்குகளையும் கண்டேன். எனது உம்மத்துடைய ஆட்சி அதுவரை சென்றடையும் என்று புரிந்து கொண்டேன். என்னுடைய உம்மத்துடைய ஆட்சி பூமி முழுவதும் எல்லா எத்தனை கிழக்கு இருக்கோ அத்தனை கிழக்கு, எத்தனை மேற்கு இருக்கோ அத்தனை மேற்கு, எல்லாத்துக்குமே போகும்னு நான் பார்த்தேன். மேலும் சிகப்பு மற்றும் வெள்ளை நிறத்திலான 2 பொக்கிஷங்கள் எனக்கு தரப்பட்டன. நான் என் உம்மத்திற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தேன். என் இறைவா, என்னுடைய உம்மத்தை பஞ்சத்தினால் அழித்து விடாதே, அவர்களின் மீது எதிரிகளை சாட்டி அதன் மூலம் அவர்களை அழித்து விடாதே என்றேன். இப்ப 2 துவாவையும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு முன்னறிவிப்பையும் சொல்றாங்க.
அதற்கு என்னுடைய இறைவன் என்னிடம் கூறினான், நல்லா பதிலளிக்கிறான், Mohammed, நான் ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதை மீண்டும் நான் மாற்றுவதில்லை. நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன்னா மாத்துறதில்லை. ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன் அல்ல நமக்குன்ட்டு ஒரு ஸ்பெஷல் முடிவு. அது உங்களின் மீது உங்களின் இரண்டு பிரார்த்தனைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் கேட்ட ரெண்டும் எது? எதிரிகளை சாட்டிராத, பஞ்சத்தில் அழிச்சிராத, இது ரெண்டையும் வந்து நான் ஏத்துக்கிறேன். ஆனா ALLAH என்ன சொல்றான், உலகமே அவர்களுக்கு எதிராக ஒன்று திரண்டாலும் சரி, உலகமே ஒன்று திரண்டு நம்மளை அடிக்க வந்தாலும் நம்மளை அழிக்க முடியாது அப்படின்ட்டு ALLAH சொல்லிட்டான். அதே சமயம் இவர்களே ஒருவரை ஒருவர் சிறைப்பிடிப்பார்கள். ஒரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமை அடிப்பான், அவன் அவனை சிறைப்படுத்துவான், இவன் இவனை சிறைப்படுத்துவான். எதிரிகள் வந்து இவனை அடிக்க மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணிக்குவாங்க, சிறைப்பிடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹதீஸ்ல வந்து வருது. பின்னர் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு என் சமுதாயத்தின் தீய ஆட்சியாளர்களை பற்றி அச்சம் உள்ளது. ஒரு முறை வாள் உரையிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டால் மறுமை நாள் வரை அது நின்று விடாது. வாள் உருவப்பட்டது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த ஷஹாதத்தின் போது. அதற்கப்புறம் அது என்னாச்சு, உம்மத்தின் மீது தொடர்ச்சியாக இன்று வரை சாட்டப்பட்டுட்டே இருக்கு. இதனால் பிளவுபட்டு எனது சமூகத்தினர் பல பிரிவினர்களாக பிளவுபடுவார்கள். சில பிரிவினர் முஷ்ரிக்குகளுடன் சேர்ந்து கொள்வார்கள், இன்னும் சிலர் சிலை வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். விரைவில் எனது உம்மத்தின் மீது 30 பொய்யர்கள் வெளிப்படுவார்கள். அதில் ஒவ்வொருவரும் தான் இறை தூதர் என்று வாதிடுவார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உண்மை என்னவென்றால் நானே இறுதி nabi. அந்த 30 பொய்யர்கள் வருவாங்க, அதில் ஒவ்வொருவரும் தான் இறை தூதர் என்று வாதிடுவார்கள். உண்மை என்னவென்றால் நானே இறுதி nabi ஆவேன், எனக்கு பிறகு வேறு ஒரு இறை தூதர் கிடையாது. எனது சமுதாயத்தில் ஒரு கூட்டம் கியாமத் நாள் வரை சத்தியத்தில் மேலோங்கி இருக்கும். அவர்களிடம் கருத்து வேறுபாடு கொள்பவர்கள் அவர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. அந்த ஹக்கில் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு எதிராக ஒரு கூட்டம் கருத்து வேறுபாடு கொள்ளும். அந்த கூட்டத்தினால் இந்த கூட்டத்தை ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்காக தான் நான் முழு நீள ஹதீஸும் படித்தேன். இல்லைன்னா மேலுள்ள அந்த வாசகம் தான் போதுமானது. இது உலகம் முழுவதும் அல்லாஹ்வுடைய பூமி கிலாஃபத் சேரும்ட்டு. இதில் ALLAH கூடுதலாக நான் வேற ஒரு ப்ரொடெக்ஷனும் சொல்றேன். எதுவரை என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளையான உலக அழிவு நாள் வரும் வரை, கியாமத் நாள் வரும் வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு எதிராக இந்த வேற islam முஸ்லிம்களுடைய மற்ற அந்த முஷ்ரிக் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது அப்படின்னு சொல்லி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? உலகம் முழுவதும் இஸ்லாமிய ஆட்சி கண்டிப்பா உலகம் முழுவதும் பரவியே தீரும். அது யார் விரும்பினாலும் சரி விரும்பினாலும் சரி, இது கண்டிப்பா நடக்கும். அதாவது சொல்லப்போனா இன்னைக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக் டெஸ்லால கார் வந்துருச்சுல்ல, டிரைவர் இல்லாத காரு, அந்த மாதிரி வண்டின்னு வச்சுக்கோங்க. அல்லாவுடைய ஆட்டோ ப்ரோக்ராம்ல இந்த உம்மத்து வந்து அந்த வேலை வந்து நடந்தே தீரும். இது அல்லாவுடைய ஆலமே தக்வின்னு ஒன்று இருக்கு, ஆலமே தஷ்ரி ஒன்று இருக்கு, ஆலமே தக்வின் ஒன்று இருக்கு. ஆலமே தக்வீன்ல வந்து எல்லாமே ALLAH சொல்றது அல்லாவுடைய பிளானிங் படி நடந்தே தீரும். ஆலமே தஷ்ரிங்கிறது நம்ம ஷரியத்துக்கு கட்டுப்பட்டது. அது கஹப் சூறால இதை பத்தி டீட்டெயிலாக பேசியிருப்போம். அப்போ இதுல முழு உலகமும் islam வந்து பரவும் அப்படிங்கிறது நமக்கு இதுல தெள்ள தெளிவா புரியுது. அப்போ இந்த விஷயத்துல நம்ம இன்னொரு கூடுதல் விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வெறும் ஆட்சி அதிகாரம், இது வந்து ஒரு பதவி, இது வந்து பதவிக்காக ஆசைப்படுவது, இதெல்லாம் வந்து ஹராமுன்னு சொல்றாங்களே, பதவிக்காக விரும்புறது ஹராமு அப்படின்னு சொல்லி தூங்க வைப்பாங்க நம்மள. என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து நான் பதவிக்கு வரணும்னு சொல்லல, islam பதவிக்கு வரணும்னு சொல்றோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம islam பதவிக்கு வரணும்னு சொல்றத நான் பதவிக்கு வர்றேன் அப்படியே மாத்தி, அதாவது சொல்லுவாங்க அவங்களுடைய நாவுகள் வேதத்தில் இல்லாததை அவர்களுடைய நாவுகளால் அப்படியே அந்த டங் ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி இதுல இந்த மாதிரி ஆசை பார்த்தீங்கன்னா சஹாபாக்களே பட்டிருக்காங்க. அது quran சொல்லுது. அதை பத்தி அல்லாமா இக்பால் சொல்றாரு, ஷஹாதத் ஹே மத்லூபே மக்சூதே மூமின் நான் மாலே கனிமத் நான் கிஷ்வர் குஷாய். ALLAH மூமினுடைய இலக்கு எது அப்படின்னா ஷஹாதத், ALLAHவுக்கு சாட்சி, பாரெல்லாம் உனக்காக நான் வேலை செய்யறேன், அவ்வளவுதான் நமக்கு தேவை, அவ்வளவுதான். உன்னுடைய தீனுக்காக நான் வேலை செஞ்சேன், இதை நீ நோட் பண்ணிக்கோ, ஒவ்வொரு நாளும் நான் நோட் பண்ணிக்கோ. எனக்கு வந்து இந்த மாலை கனிமத்தோ இல்ல கிஷ்வர் குஷாரியோ, அதாவது இந்த பதவி சுகமோ அல்லது அந்த கனிமத்துடைய சுகமோ எனக்கு அது இலக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாமா இக்பால் பாடுறார். இப்ப இது பாத்தீங்க அப்படின்னா 61வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா கூட சஹாபாக்களை பத்தி ALLAH சொல்லுவான், ALLAHவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள், மேலும் ALLAHவின் வழியில் உங்கள் பொருட்களாலும் உயிர்களாலும் கடுமையாக பாடுபடுங்கள், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்ததாகும். ALLAH உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் தோட்டங்களில் உங்களை நுழையச் செய்வான், அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், நிலைத்திருக்கும் சுவனங்களில் மிகச் சிறந்த இல்லங்களையும் உங்களுக்கு வழங்குவான், இதுவே மகத்தான வெற்றியாகும். அப்ப சொர்க்கம் வேணும்னா ALLAHவுடைய வழியில் பொருட்களாலும் உயிர்களாலும் கடுமையாக பாடுபடுதல் இருக்க வேண்டும். இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொர்க்கம். இப்ப இந்த இடத்துல இபாதத்தை பத்தி ALLAH குறிப்பிடல, அதுவும் வேணும். அதை பத்தியும் பல இடங்கள்ல ALLAH வலியுறுத்தி பேசுறான். தொழுகையை பத்தி வலியுறுத்தி பேசுறான், நோன்பு பத்தி வலியுறுத்தி பேசுறான். நம்ம தொழுகையும் வேணும் நோன்பும் வேணும்னு தான் நம்ம சொல்றோம். அப்படியே எப்படி பிளேட்டை மாத்துறாங்கன்னா, தொழுகையை மட்டுப்படுத்தி பேசுறான், தொழுகை தேவையில்லைன்றான். தொழுகை இல்லாம ஒருத்தன் மூமினா இருக்க முடியுமா? வெறும் தொழுகையோட சொர்க்கம் கிடைச்சிராது, இன்னும் கூடுதலா செயல்படணுங்கிறோம். அதை வந்து எப்படி பிளேட்டை மாத்துறாங்க அதான் சொல்றேன் இல்லைங்க. இவங்களுக்கு வேலையே என்னன்னா, நாம வைக்காத வாதத்தை இவங்களே வச்சு நம்மளை முட்டாளா சித்தரிப்பாங்க. சித்தரிச்சு என்ன சொல்லுவாங்க, தொழுகையை மறுத்துட்டாங்க அப்படின்னு. தொழுகை எவ்வளவு உன்னதமான செயல், அதுல இருக்கிற நிம்மதி என்ன, அதுல இருக்கிற பாக்கியம் என்ன, அதோடைய இல்லைன்னா இருக்கிற மென்டல் ப்ரெஷருக்கு என்ன ஆயிருவோம் தொழுவாம விட்டோம்னா. கடமையான தொழுகையே பத்த மாட்டேங்குது, எக்ஸ்ட்ரா தொழுகிறதுக்கு இன்னும் வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, தொழுகை எனக்கு கண் குளிர்ச்சி அப்படின்னாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றது, அப்படியே பிளேட்டை மாத்துறாங்க. ஆனா இங்க ஷர்த்து வைக்கிறானா இல்லையா ALLAH? ALLAHவுடைய தூதரின் மீதும் ALLAH மீதும் அவருடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஈமானுன்னு ஒண்ணு இருந்தா இந்த ரெண்டு வேலை உங்ககிட்ட இருக்கணும். ALLAHவுடைய வழியில் பொருட்களாலும் உயிர்களாலும் கடுமையாக பாடுபடுங்க. அதனால கடுமையாக பாடுபடுதல். இதோட அரபி வேர்டு நீங்க எடுத்து பாத்துக்கங்க. ஏன்னா நம்மளாம் அரபி வீக் இல்ல, இதோட அரபி வேர்டு எடுத்து பாத்துங்க. இது நான் பண்ண தமிழ் டிரான்ஸ்லேஷன். அப்படி ALLAH உங்கள் பாவங்களை மன்னிப்பான், இப்படி செஞ்சா ALLAH உங்கள் பாவங்களை மன்னிப்பான், இதை சொல்றான். சரி, இது பாடுபடுங்கிறதுக்கு மீனிங் வேற என்ன தெரியுமா? மஸ்ஜித் நபவி கட்டும்போது டபுள் டபுள் செங்கலா வைக்கிறது, கிரானைட் போடுறது, அந்த பள்ளியாசல் போர் போட்டு கொடுக்கறது, எத்தீம்கானா கட்டுறது அப்படின்னு மாத்துவாங்க. அது பண்ணா என்ன கிடைக்கும்னு அந்த வசனத்துல அடுத்ததுல சொல்றான். மேலும் நீங்கள் விரும்பும் இன்னொன்றையும் உங்களுக்கு ALLAH கொடுப்பான். இந்த பாடுபடுதலின் மூலம் சொர்க்கமும் கிடைச்சிரும், எக்ஸ்ட்ராவா போனஸ் ஒண்ணு கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, ALLAHவிடம் இருந்து கிடைக்கும் உதவியும் அண்மையிலேயே கிடைக்கவிருக்கும் வெற்றியும் ஆகும். ALLAHவுடைய நுஸ்ரத் ஒண்ணு, ரெண்டு பூமியுடைய ஆட்சி.